கூந்தல் கலைந்தது.
ஆஹா.
கூந்தல்
கலைந்தது.
கரிய மேக அருந்து விழுந்தார் போல ஆனதண்டாவது ரோடு எல்லாருக்கும் பாதுகாத்து வருகிற திரௌபதை கூந்தல் கலைந்ததம்மா.
ஆ. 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 கூந்தல் கலைந்ததம்மா அம்மா.
கூந்தல் கலைஞ்சு போயிட்டு.
ஆஹா.
பாரத தலைவி நம்ம எல்லாரையும் பாதுகாத்து வருகிறேன் அம்மா.
ஆஹா.
தலைவரி போலம்மா நிற்கிறாரே.
ஆஹா.
எல்லாருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கிற ஆனந்தண்டாவது வருவாய். திரௌபதி நிலை இதுதானா? நீங்களும் பெண்தானே.
ஆஹா.
நீங்க படுற துன்பத்தை எல்லாம் சேர்த்து அனுபவிச்சுட்டாரே அம்மா.
ஆஹா.
எல்லாரும் கண்ணீர் மல்க வேண்டிக் கொள்ளுங்க. என் அம்மா நிலையை பாருங்க. ஐயாமார்களே,
ஆஹா.
என் ஆச்சிமார்கள், குழந்தைகள் செல்வமே, தெய்வத்துக்கு வந்த சோதனையை பாருங்க.
ஆஹா.
ஐயா ஒரு கற்பூரம் இதோ எங்க சோமசுந்தர சிவாச்சாரி ஐயா தலைவரி போல நிற்கிற தாய்க்கு தீபம்.
ஆஹா.
பார்த்தால் ஆளுகண்டாவரவாள் என் தாய்.
ஆஹா.
ஐயா துச்சாதனரே,
ஆஹா.
என்ன தீங்கு செய்தேன் ஐயா உங்களுக்கு?
ஆ.
என்ன தலைவிரி கோலமா செய்துட்டீங்களா ஐயா? ஐயோ, மல்லிகை மலர்கள் எல்லாம் எடுத்து
ஆ.
என் சுருண்ட நீண்ட என் கூந்தலிலே வைத்துக் கொண்டு நான் அமைதியா வாழ்ந்தேன் ஐயா.
ஆஹா. ஆ.
நான் அமைதியா இருந்தேன் ஐயா. நான் எனக்கு வந்த கதி இதுதானா?
ஆஹா.
எனக்கு வந்த விதி இதுதானா?
ஆ.
ஐயோ, தாய்மார்களுக்கு கூந்தல் அவிழக்கூடாது.
ஆமா.
தாய்மார்களுக்கு
கூந்தல் அவிழக்கூடாது.
நடுமவர்களை வேலை செஞ்சுட்டு இருக்கோம். பேசினா போட்டு யாரும் தலையே சீவறது இல்லை.
ஆஹா. ஏன்?
எல்லாம் பேச நியூ மாடல் போய் தலைவிரி கோலமா இருக்கிறத போய் கேளு.
சீப்பு கிடைக்கலையா?
சீப்பு கிடைக்கலையா, ஈருளி கிடைக்கலையா?
எங்க இருக்கு சொன்னீங்க?
என்ன மாதிரி சீப்பு கிடைக்கலையா? எல்லாம் மாடல் மாடல் அழகி இல்லைங்களா? அன்னைக்கு ஏற்பட்ட கதி என் தாய்க்கு இந்த நிலை, இந்த நிலை,
இந்த நிலை.
அழுது புலம்புகிறாள், ஆனந்தந்தார ஓடுகிறாள்.
ஆ.
என் தாய் திரௌபதி. தாய்மார்கள் கொடுத்த சேலை இன்னொரு 10 நிமிடத்தில் சேலை கொடுத்த காட்சி நடைபெற உள்ளது.
ஆஹா.
ஆட்சிமார்கள் தாய்மார்கள் மனமாற வேண்டிக் கொள்ளுங்க.
ஆஹா.
திரௌபதியை கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு அர்ஜுனனை போன்ற நாயகன் கிடைப்பார்.
ஆ.
அல்லல் தீரும், தொல்லை போகும், துன்பம் போகும்.
ஆஹா. ஆ. ஆஹா.
என் தாயை வணங்கிக் கொள்ளுங்கள். அம்பாள் அழுது புலம்புகிறாள்.
ஆ.
மல்லிகை மலரிலே
ஆ.
வண்டுகள் இருக்குமாம்.
ஆமா.
தாய்மார்கள் நல்ல மொட்டா இருக்கிற பொழுது எடுத்து கூந்தலை வச்சு கட்டி சூடிக்கொள்ளும்.
ஆ. ஆமா.
தேனும் மகரந்த பொடியும் கூந்தலிலே ஒட்டி கொள்ளுமாம்.
ஆஹா. ஓஹோ.
திருவிளையாடல் படத்துல பார்த்திருக்கலாம்.
ஆ.
பெண்களுக்கு இயற்கையில மனம் உண்டா அப்படின்னு நான் கேட்டிருப்பேன்.
ஆ.
அந்த மாதிரி இந்த தாயும் முள்ள அரும்புகளை வைத்து சூடி கொண்டால் ஓங்கி அடிக்கிறான் பூந்தென்றல்.
ஆஹா. ஆ. ஆஹா.
துச்சாதனன் கூந்தல் கலைந்தது, மலர்கள் சிதறி ஓடியது.
ஆஹா.
மலர்களில் கூட்டம், வண்டுகள் கூட்டம்.
ஆ.
என்ன அது சாபமிட்டு கொண்டு போகிறதோ
வண்டுகள் கூட்டம். ஆ.
அந்த வண்டுகள் எவ்வளவு ஒரு தத்துவத்தை பாருங்க. தேவர்கள் பேசிக்கொண்டார்கள்.
ஆ.
தேவ உலகம் திரௌபதி கூந்தல் கலையில குருகுலம் கலைந்தது.
ஆஹா.
ரத்த ஆறு, பாரத போர், திரௌபதி கூந்தல் கலையில அழிய போகிறார்கள்.
ஆ. ஆஹா. ஆ. ஆஹா. ஓஹோ.
ரத்த ஆறு ஓட போகுது.
ஆ.
என்ன நடக்குமோ?
அவள் கோபத்துக்கு
ஆஹா.
என்ன நடக்குமோ என்று போட்டுக் கொண்டார். வண்டுகள் சாபம் விட்டது.
ஆ.
குடியிருந்த வீட்டை கலைச்சி விட்டுட்டீங்களா பாவிகளா, குடியிருந்த வீட்டை கலைச்சி விட்டுட்டீங்களா பாவிகளான்னு நாங்க கலைஞ்சு போன மாதிரி நீங்களும் கலைஞ்சு போங்க, நீங்களும் கலைஞ்சு போங்கடா பாவியே.
ஆஹா. வீட்டை ஆ. ஆஹா. களைஞ்சு போங்க, ஆ.
வண்டுகள் சாபம் விட சென்றது. திரௌபதி கூந்தலை எடுத்து வைத்துக் கொண்டால் மடியிலே அழுது புலம்புகிறாள் திரௌபதி.
ஆ. ஆஹா. ஆஹா.
மன்னவர் கோதி சூடு கூந்தலை இந்த மனையை தொடலாமோ? தெய்வமே தெய்வமே. மன்னவர் கோதி சூடு கூந்தலையே இந்த மனையை தொடலாமோ? தெய்வமே தெய்வமே.
மன்னவர் கூந்தலை நான் கலைந்தது போலே நாங்க என்ன செய்வேன்? ஐயோ
தீப்பிட்டு வாடி திகழ்கின்ற கூந்தலை,
தீப்பிட்டு வாடி திகழ்கிற கூந்தலை
இந்த திரௌபதி தெருவில் புரளலாச்சே தெய்வமே.
வாடி திகழ்கிற கூந்தலை இந்த
தெருவில் புரளலாச்சே தெய்வமே.
தெய்வமே.
ஐயோ கண்ணால் தொட்டு கிடக்கின்ற கூந்தலை கடையை தொடலாமோ?
மன்னரை தொட்டு கருங்கிற கூந்தலை
தெய்வமே தெய்வமே.
தெய்வமே தெய்வமே.
தெய்வமே தெய்வமே தெய்வமே.
தோல்வீரல் தொட்டு என் தோல்வீரல் தொட்டு சுகமும் தூந்தலையே இந்த கொல்லாதவோ தொடராமோ என் தெய்வமே.
தெய்வமே.
ஐயா சம்பங்கி சம்பங்கி என்னை தடவிய என் தூந்தலே ஏ பாவி துச்சாதனே, ஐயா சம்பங்கி என்னை தடவிய என் தூந்தலே இந்த கரையில் புரள தெய்வமே தெய்வமே.
தெய்வம் தெய்வமே.
அந்த தீப்பெட்டு வாரு தீப்பெட்டு வாரு திகழிய தூந்தலே இன்னைக்கு இந்த தெருவில் புரள ஐயோ.
தெய்வமே.
மல்லிகை மல்லிகை சூடி மணக்கு தூந்தலே இந்த மண்மேல் புரளாச்சே தெய்வமே
தெய்வமே.
தெய்வமே தெய்வமே
கண்ணால தொட்டு கலைக்கிற கூந்தல் கடையர் ஆச்சே. ஐயையோ ஐயையோ தெய்வமே
தெய்வமே.
ஐயோ ஐயோ, இனி இந்த பாதகனிடத்திலே நாம் இருக்க கூடாது.
ஆஹா ஆ
இந்த சதிகாரன் சண்டாளன் பெரிய மாமி இடத்திலே ஓடுவோம்.
ஆ ஆ ஆஹா
நம்முடைய மாமி காந்தாரி அம்மா
ஆ ஆஹ
ஆஹா
ஆமா.
அவளை கட்டிட்டு அழுவோம்னு
ஆஹ
ஆ
காந்தாரியை தேடிக்கொண்டு இந்த ஆனதண்டாவர ஓடுவாள்.
ஆஹா
இந்த திரௌபதி ரெண்டு பக்கமும் கூந்தல் சொரிந்து கிடக்க
ஆ
ஆ
ஆஹா.
தலைவிரி கோலத்தோடு ஓட்டாம்பெருநடையா அம்மா வருகிறாள் அம்மா.
ஆஹ அம்மா கொடிய வரணும் அம்மா.
இந்த மாமியை தெரியலோ அம்மா, அதாவது மரவடி அம்மா.
மாமிய தெரியல அம்மா, வரணும் அம்மா.
அம்மா.
இந்த மாமி கொடுக்காதே மாமி, கடவுள் நீதானே மாமி.
கொடுக்காதே மாமி,
கொடுக்காதடி மாமே.
அண்டி வேண்டுமடி மாமி, என்று ஆதரிக்க வேண்டுமடி மாமி.
ஆதரிக்க வேண்டுமடி மாமி.
உடனே மாமி
மாமி
கால்கள் நடுங்குதடி மாமி.
ஆதரிக்க வேணுமடி மாமே.
உடனே நம்பி வந்த மாமி,
உன்னைய நம்பி வந்த மாமி,
உத்தரவு நீ விடடி மாமி.
உத்தரவு இருக்க வேணும் மாமி.
ஓடி வந்தாள், ஓடோடி வந்தாள்.
ஆ
காந்தாரி மாமியுடைய இரண்டு கால்களையும் கட்டி பிடித்துக் கொண்டு, என் மாமி, என் மாமி, என்னுடைய மானத்தை பாதுகாக்க வேண்டும் என் மாமி.
ஆ ஆ மாமி.
மாமே.
அவர்கள்
ஆ
ஆ
ஓடி வந்தார்கள்.
ஆஹ ஆ
மாமி, தன்னன் தனிமையாக இருக்கிற என்னிடத்தில் உன் பிள்ளை ஓடி வந்து கூந்தலிலே பூச்செண்டால் அடித்து
ஆ ஆஹா
ஆ
ஆடி என்றும் போடி என்றும் பேசி என்னை தலைவரி கோலம் செய்தார்.
ஆ
ஐயோ
ஐயோ
நல்ல பிள்ளைய பெற்றிருந்தான்னா அவளுக்கு நல்ல இறக்கம் இருக்கும்.
ஆஹ.
யாருக்கு?
காந்தாரிக்கு.
காந்தாரிக்கு.
ஆமா.
100 பாதகமான பிள்ளைய பெற்றவன் அவளுக்கு இறக்கம் இருக்குமா?
ஆஹ. அது எப்படி இருக்கும்?
காலை கட்டி அழுது பிடிச்ச
ஆ
ஆ.
வாழ்ந்து கொண்டிருந்த பாஞ்சாலிய பிரிச்சு எடுத்தா, அடியே என்னடி ஓய்வுற ஐவுற என்ன
ஆமா. ஆ. ஏய். அதானே. ஆஹா. ஏய், என்ன சொல்லுற?
ஆ
இப்பதான் ரொம்ப ஐவுற ஐவு ஐவுன்னு
ஆஹா. ஆஹா.
என்னடி ஐவுறப்பதான் அவன் யாரு?
ஆ. ஆ.
என்ன பூ அடுத்தவனா?
உன் குழந்தை தானே
உன் கொய்ந்த தானடி உன்னை கூப்பிடுறான், சபைக்கு போக வேண்டியதானே?
சபைக்கு அழைக்கிறான்.
அதுக்கு ஒரே மாதிரியா ஒய்வுற ஐவுற உன்னை வரங்கக்க வந்தவன் தானே.
ஆ. ஆ.
காக்கா கருணுச்சான்.
ஆஹா
ஆஹா, காதை கொடுத்து எழுதாதான் கருணச்சா.
காக்கா கணவனை போய் கட்டி பிடிச்சுக்கிட்டாலும்
ஆமா.
ஓஹோ.
என்னமா
ஆ,
ஆ
ஐவுற
ஐநூறு.
ஆ என்ன
என்ன
ஐநூறு.
ஐவுற? ரொம்ப ஐவாத.
புளிக்கு குழம்பு வச்சாளா?
ஆ, அத கூசாம இருக்க வச்சாலாம்.
என்னையே பாரு, எதுவும் பேசாத. புளிக்கு குழம்பு வச்சாளா?
ஆ, குழம்பு வச்சாலாம். ஆமா.
என்ன செய்தான்?
அத கூசாம இருக்க வச்சா.
கூசாம நக்கி பார்த்தாலும் நக்கி பார்த்தாலும் கோயம்ப
ஒண்ணும் தெரியாத பாப்பா
ஆஹ.
10 மணிக்கு மேல போட்டுக்கிட்டாலும் தாப்பா
விசாரிக்கை வரவடிக்க போ.
கத்தாரம்.
கொத்தோட மல்லு கொத்தி முடித்தாங்க ஆளு. கத்தாழ முள்ளு கொத்தோட குத்திருந்தாங்க ஆளுல.
ஆத்தாங்கார குளத்தாங்கார
அப்படி இருக்க ஆயிரம் கதை.
அடி அப்படி இருக்கணும்.
ஆயிரம் கதை.
ஆயிரம் கதை.
ஆமா.
ஏ செந்திலாபதி,
தூங்குற தொந்தில மிதி.
செந்திலாபதி,
ஆ, தூங்குற தூங்குற தொந்தில ஏறி மிதி.
தொந்தில போட்டு மிதி.
உன் தொந்தில தான் மட்டும் மிதிக்கணும்.
ஐயோ ஆ ஆஹா.
ராத்திரி படுத்துரு, பசங்க இப்ப சொல்லிட்டு போறான், உன் தொந்தில மட்டும் மிதிக்க சொல்லணும்.
அங்க உள்ளவங்க அத்தனை பேரும் என் உயிருக்கு மேலானவர்கள், என் உயிரை பாதுகாக்கக்கூடியவர்கள்.
இன்னைக்கு பார்ப்போம், நானே போட்டு மிதிச்சுட்டு ஓடிடுவோம். அப்படியே
ஆ.
தாய் என்று சொல்லி இந்த பாஞ்சாலி அளவை
ஆஹா.
ஆ.
காலை கட்டி பிடிச்ச அந்த பாஞ்சாலியை பிரிச்சு எடுத்தா காந்தாரி போடு மேல சடார் என்று தள்ளிவிட்டான்.
ஆ. ஆஹா.
இரக்கமே இல்லாதவள்.
ஆஹா.
ஆ.
நிரம்ப சொல்லலாம், நேரமும் இல்லை.
ஆஹா.
நேரம் இல்லை.
இல்லை. ஆஹா.
வா என்று என் அம்மாவை அழைக்கவில்லை.
ஆ.
பாஞ்சாலி வாம்மா, யாரா ரெண்டாவது ரோடு வா திரௌபதி வாம்மான்னு
ஆ.
ஆஹா.
ஆஹா.
அழைக்கல.
ஆ.
என் அம்மா அழுறாளாம். திரௌபதி அழுவது எப்படி இருக்கும்?
ஆஹா.
இந்த கண்ணீரை தொடச்சி விடல.
ஆஹா.
கண்ணீரை தொடச்சி விடல.
தொடர்ச்சி ஆ.
போடின்னு தடார் என்று தள்ளி விடுத்தாள்.
ஆஹா.
அதைதான் கூறுகின்றார். புவார் புயலை தளர்வோடுகள் உறங்க பொழுதோ கிருதோ இறங்காயோ.
ஆ.
நீ வா என்று அருகிருக்கு.
ஆ.
எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. கூந்தல்ல பூ கிடையாது. என் தலைவிரி மூலமா இங்க நிக்கிற மாதிரியே மல்லிகை மலர்களெல்லாம் எடுத்து சூடி கொண்ட என் தாய் புகார் புகழை தளர்வோடுதல் புறந்த பொழுதோ கிரிதோ இறங்காலும்.
ஐயோ.
ஒரு சின்ன இறக்கம் இல்லைங்களா அண்ணன்? இந்த காந்தாரிக்கு தலை நிரம்ப பூ வச்சுக்கிட்டு இருக்கிற என் பூவுக்கு அழகி, புஷ்பத்துக்கு அழகி, என் ஆனந்தண்டாவரோடு திரௌபத அவன் அழற பொழுது இந்த காந்தாரி நீ வா என்று அருகிருத்தி ஏமா
ஆஹா.
நீ ஓடி வாம்மா, நீ அழாதம்மா, நீ அழாதம்மா, அழாதம்மான்னு சொல்ல நீ வா என்று அருகிருத்தி நடுங்கள் பொழியும் நீர் துணையாலே.
ஆஹா. தெய்வமே.
நாரதர் தமரடித்த நவரத சமரழைத்தான்.
ஆ. ஆஹா.
உன் சொந்தக்காரனால அழைக்கிறான் இங்க சபைக்கு.
ஆமா.
உன் பெருந்த
ஆஹ.
நவரத சமரழைத்தான். மேல் கருத்து விளம்பி வர பவ அஞ்சாத எகியனால் பவ பாதகரை பயந்தா.
ஆ. ஆ. ஆ.
தடாரென்று தள்ளிவிட ஓடி வருகிறார்
ஆ. ஆ.
ஆ.
அம்பாள்.
ஆஹ.
துச்சாதன ஓடி வந்தார்.
ஆ.
அம்மா, பாஞ்சாலிக்கு ஏதாவது பரிஞ்சு பேசி இருந்தியோ உன்னை சேர்த்து இழுத்துட்டு போயிருப்ப.
ஆமா. ஆஹ.
உன்னையோ சேர்த்து இழுத்துட்டு போயிருப்ப.
சேர்த்து போயிருப்பான். ஆஹா.
அரச சபையிலே வந்து விழுந்தால் ஆனந்த வருவாய்
ஆ.
ஆ.
திரௌபதி.
ஆ.
பீமன் கதையை எடுத்தான், அர்ஜுனன் வில் எடுத்தான்.
ஆஹா.
ஆ.
தருமன் தம்பி முன்னம் பொறுத்து இன்னும் பொறுங்கள்.
ஆ.
ஆஹ.
பார்த்தான் பீமன்.
ஆ.
ஆமா.
இந்த பீமன் எங்கேயா போனச்சு? நம்ம பீமா பீமன் பார்த்திருக்கியா? ரெண்டாயிரத்தை தூக்கிட்டாரு.
ஆஹ.
இந்த குண்டு, இந்த குண்டா
பீமா.
அந்த குண்டு, இந்த குண்டு அது ஞாயிற்றுக்கிழமை தூக்கம்.
ஆஹ.
ஆ.
அதே போல அர்ஜுனனோ
ஆ.
ஆ.
காண்டீபத்தை பார்த்தான்.
ஆஹா.
நகுல சகாதேவா தேவை அதான் இன்னும் பொறுத்தது போல் இன்னும் பொறுமையா இருங்கடா என்று கூறினார்.
ஆஹ.
ஆ.
பற்பல கதைகள் நடைபெற்றது. பாஞ்சாலி நியாயம் கேட்டாள்.
ஆஹா.
பாஞ்சாலி நியாயம் கேட்டால்
நியாயம் கேட்டார்.
ஆஹ.
விகர்ணன் வந்து கூறினான்.
ஆ.
ஆஹ.
விகர்ணனை அடித்து துரத்தினார்கள்.
ஆ.
பார்த்தான் துரியோதனன், பாண்டவர்களுக்கு ஏன் மேல் வஸ்திரம்?
ஆ. ஆ.
பெருமையாமை ஓடு, இந்த வஸ்திரத்தை வாங்கிட்டு வாடான்.
ஆஹ.
ஆஹா.
ஆமா.
பாண்டவர்கள் மேல் வஸ்திரத்தை தூக்கி எறிந்தார்கள்.
ஆ.
புருஷாக்கள் செய்ததோ
ஆ.
ஆ. மனைவி செய்யணும்.
மனைவி செய்யணும்.
ஆஹா.
ஆமா.
துச்சாதனா போ, பாஞ்சாலி கொடுத்தா வாங்கி வா, கொடுக்க மறுத்தால் இழுத்து வா என்று சொல்ல ஓடினான் துச்சாதனே.
ஆஹ. ஆ. ஆஹா. ஆமா. ஆஹா.
பாஞ்சாலி ஓட, துச்சாதன ஓட, பாஞ்சாலி ஓடினார்.
ஆ. ஆஹா.
பாட்டனாருடைய பாதத்திலே விழுந்து அழுதார் திரௌபதி.
ஆமா. ஆ.
பரம்பரை கொண்டிருந்து இருந்தேன் பாட்டனாரே.
அருள் பார்த்து இருந்துட்டார் மாமனாரோ.
மாட்டனாரே.
தலை குனிந்தார் மதியத்திலே மாமனாரே.
மாட்டனாரே.
தலை குனிந்தார்
ஆ
பீஷ்மாச்சாரி.
ஆஹ.
துரியோதனுடைய பாதத்திலே விழுந்தார் அம்பாள்.
ஆமாம்.
ஐயோ ஐயா,
ஆ.
ஆ
அந்தன வடிவமே, அந்தன வடிவமே,
ஆஹா. வடிவமே.
ஆ
ஐயா துரோண ஐயம்மாரே.
ஐயனாரே.
ஐயனாரே.
இந்த அநியாயம் போல அமைதிக்குமோ, அநியாயம் போல அவன் நீங்கள் இருக்குமோ ஐயமாரே.
ஐயமாரே.
கொல்லவேதம் கொல்லற வேதம் புராணம் படிப்பையே ஐயமாரே.
ஐயனாரே.
நீ இருக்குமோ, நீ இருக்குமோ, ஐயங்கள் தாண்டுமோ ஐயமாரே. பீஷ்மர் தலை குனிந்தார்,
ஆஹ.
ஆ
துரோணர் தலை குனிந்தார்.
ஆமாம்.
அடுத்தார் போல மாமனார்.
ஆ. ஆஹ.
2 நிமிஷம் தான் நான் முடிச்சிடுறேன். மாமனாருடைய பாதத்திலே விழுந்தழுதார்.
ஆ.
அதமாக அழைத்து மாமனாரே.
மாமனாரே.
பிறவி குருடன் அவனும் தலை குனிந்தான்.
ஆ. ஆமாம்.
மன்னர்களை பார்த்து அழுதார்.
ஆ.
மாபெரும் சபையிலே எல்லா மன்னர்களும் தலை குனிந்தார்.
ஆஹா. ஆ
எல்லா மன்னர்களும்
தலைகுனிந்தார்கள்.
இருந்தார்கள்.
பாண்டவரிடத்திலே ஓடி வந்தார்.
ஆ.
அம்பாள், ஐயோ, இத்தனை நேரம் இங்கெல்லாம்
ஆஹ. ஏய்.
ஆஹா.
இருந்தீர்களா ஐயோ என்று கத்தினாள்.
ஆ.
ஆ
ஆ.
திறந்து வயதில் தேடிய மலையிட்டார். பாவிகளா, பாவிகளா, திருவிழமிட்டு திகைக்க மறந்துட்டார் மன்னர்களா மன்னர்கள். கண்ணிலே செய்திட்ட மன்னர்களா மன்னர்களா.
மன்னனாரே.
ஆண்டவர்கள் தலை குனிந்தார்கள்.
ஆ.
வேல்வத்தனத்தை வந்து கொடுத்தான்.
ஆஹா.
துச்சாதனன் ஒரு பெரிய கத்தி அருவாந்த எடுத்துருவா.
ஆஹ. ஆ.
பாவிகளுக்கு முன்னாடி தலை குனிந்து காட்டுற தலையை வெட்டி எடுத்துட்டு போறானா.
ஆஹ. ஆ.
உன் தலை எனக்கு தேவையில்லை, உன் சேலை தாண்டி வேணும்னா அவன் இருக்க அம்பாள் இருக்க.
ஆஹ. ஆ. ஆமா.
இனி யாரை நம்பியும் பலனில்லை என்று கூறி நாராயணனை வேண்டினாள்.
ஆ. ஆஹா.
அச்சுதானே. ஐயா, ஐயா, சிவசாமியா, நான் எல்லாரும் பாருங்க, சேலை கொடுக்க போறாரு. எம்பெருமான் கண்ணனை வேண்டினாள்.
ஆஹா.
ஓகே, இப்படியே உட்கார்ந்து.